வணக்கங்க. அமுதமிகில்ல என்ன இன்னைக்கு சமையல் வீடியோனா, ஒரு கப்பு சாதம், அதாவது வடித்த மிஞ்சி போன சாதத்தை வச்சு ஒரு அல்வா மாதிரி, அல்வான்னே சொல்லலாம், அது மாதிரி நம்ம செய்ய போகிறோம். அப்படியே அந்த சாதத்தை மிக்சி சாருக்கு மாற்றிக்கிங்க. நல்லா மாற்றிக்கிட்டு
கப் தண்ணி விட்டு இதை அடிச்சுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி நைஸாக சாதத்தை அடிச்சுக்கணும். இதில் வந்து ஒரு கரண்டி, சின்ன கரண்டி தான், குட்டி கரண்டி, ஒரு கரண்டி காண் மாவு. இதையும் தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் கொஞ்சம் கரைச்சிக்குவோம். நல்லா அப்படி கரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஸ்வீட் செய்ய போகிறோம், அல்வா மாதிரி. இங்கே பாருங்கள், கட்டிகளை எல்லாமே இதையும் கரைச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம செய்ய போகலாம். கடாய் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இந்த கப்பில் தான் அளந்தோம் சாதம். இந்த கப்புலே ஜீனி சுகர். நீங்கள் இதுக்கு பதில் நாட்டு சர்க்கரையோ இல்லை பொடிச்ச சர்க்கரையோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு அரை கப்பு தண்ணி விடணும். அரை கப் தண்ணி விடணும். தண்ணியை விட்டு இதை பாவாக காய்ச்சிக்குவோம். இப்போ பாவை ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு வந்து பதம் எதுவும் தேவையில்லை, சும்மா அப்படியே கரைஞ்சி கொஞ்சம் வந்தாவே போதும். நாட்டு சர்க்கரையோ பொடிச்ச வெல்லமோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நானாக ஜீனி சுகர் தான், சர்க்கரை தான் போட்டிருக்கேன். இப்போ பாவு நல்லா கரைஞ்சோடனே ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கணும். அதை சேர்த்துக்கணும். ஏன்னா சாதம் இல்லை நம்ம சேர்க்குறது, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், நல்லா கரைஞ்சி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை என்ன செய்யணும்னா, சூடோடையே இருக்குல்ல, இதை நம்ம என்ன பண்ணணும், ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் அது ஆறுறது மாதிரி இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச சாதம் இருக்குல்ல, அதை கலக்கணும். சாதத்தை நம்ம கலந்துக்குவோம்.
நல்லா கட்டிகளே இல்லாமல் இருக்குது. அதை நம்ம கலந்துக்கிட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நம்ம நல்லா அந்த வெள்ளைப்பாகோட கரைச்சிக்கணும் கரைச்சிக்கணும். விஸ்கு வச்சும் கலந்துக்கலாம். நல்லா கவனமாக கேளுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் கலக்கணும், சரியா? நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், சாதம் எப்படி செய்யறது பாருங்கள். இந்த கரண்டி நல்லா கரைக்கும், அதனால் இந்த கரண்டி எடுத்திருக்கேன். இப்போ விஸ்கு வச்சும் கலக்கி வந்துருக்கு பாருங்கள், தண்ணி ஆகிட்டு ஒரு கட்டியோட இல்லாமல் நல்லா இந்த கரண்டியை வச்சு கரைச்சாச்சு. இப்படி கரைச்சிக்கிட்டு தான் கேஸை ஆன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிக்குவோம். கேஸை ஆன் பண்ணிவிட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ ஆன் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, நல்லா நம்ம கரைச்சி வச்சோம்ல கான் மாவு, அதை சேர்த்துக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். நான் கான் மாவு சேர்த்துருக்கேன், சோள மாவு சேர்த்ததுக்கு பிறகு நல்லா அதை நம்ம கரைச்சிட்டோம் இல்லையா, அதனால் நல்லா கரை விட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து அல்வா கிண்டுற மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்கணும். கெட்டியாக வரும். இனிமேலுக்கு மிந்தி போன சாதத்தை வந்து வீசிடாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிப்பியாக செஞ்சு கொடுங்க. இப்போ கட்டிகள் படாமல் நல்லா தித்திப்பாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், போதும் நெய். இன்னும் கொஞ்சோண்டு மட்டும் விட்டுக்குவோம், அவ்வளோதான். ஒரு மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் நெய் அளவு இருக்கும். அதான் நம்ம சேர்த்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக கட்டியே இல்லாமல் எப்படி கிண்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நீங்களும் கிண்டணும். இது கொஞ்சம் நல்லா திரட்டிக்கிட்டு வரையில காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒத்த கையில் ஃபோனை வச்சுட்டு எனக்கு கிண்ட முடியலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவு திரட்டிக்கிட்டு வருது பாருங்கள்.
இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி வரணும். ராணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுண்டிக்கிட்டு வந்துட்டா. இன்னும் கொஞ்சம் சுண்டினோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு தட்டில் நம்ம ஊற்றிட வேண்டியதான். இங்கே ஃப்ரெண்ட்ஸ் கெட்டியாயிட்டு அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவுன பிளேட்டில் இதை ஊற்றிட வேண்டியதான். இறக்கின அவ்வளோதான், இறக்கிற வேண்டியதான். நம்ம இறக்கி தட்டுக்கு மாற்றுவோம்.
பாருங்கங்க, இந்த தட்டில் நெய் தடவிருந்தேன். நான் தனியாக ஊற்றுறதுனால அப்படியே ஊற்றிட்டேன். டைரெக்டாக உங்கள்கிட்ட காமிக்க முடியலை. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் நேரம் ஆறினோடனே அப்படியே கெட்டியாக இருக்கும். நீங்கள் அப்படியே கரண்டிலேயே எடுத்து இந்த பாசி பயிரில் செய்வாங்கள்ல அது மாதிரி வந்து விடுவோம். அருமையாக நீங்கள் சாப்பிடலாம் அல்வாவை. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேலுக்கு மிஞ்சி போன சாதம் இருந்தால் அதை கொட்டிடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரையில் செஞ்சு கொடுங்க. வித்தியாசமாக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த அல்வா. இப்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.